எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் வகுப்பில் இலக்கண பகுதியில் நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் சுட்டெழுத்து. சுட்டெழுத்து அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கும் கூட, அதுவும் இல்லாமல் ரொம்ப எளிமையான ஒரு டாபிக், எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இப்போ சுட்டெழுத்துனா என்னங்க? சுட்டெழுத்து அப்படின்னா ஒரு பொருளையோ ஒரு விஷயத்தையோ ஒரு மனிதனையோ சுட்டி காட்ட பயன்படக்கூடிய எழுத்து தான் சுட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். அப்போது ஒன்றினை சுட்டி காட்ட வரும் எழுத்திற்கு சுட்டெழுத்து. நம்ம கைகளை பாருங்கள், நம்ம கைகள்லேயே ஐந்து விரல்கள் இருக்குது. கட்டை விரல், சுட்டு விரல், நடுவிரல், மோதிர விரல், சிறு விரல். அப்போது ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு நீளமாக உள்ளது, ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு பெயர் உள்ளது. அப்போது இந்த கட்டை விரலுக்கு அடுத்தது வரக்கூடியது சுட்டு விரல். அப்போது கட்டை விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவில் வரக்கூடியது என்னங்க? சுட்டு விரல். ஏன்னா அந்த விரலை கொண்டு தான் ஒரு உயர்திணையோ அக்ரிணையோ பொருட்களையோ உயிர் அற்றவைகளையோ விலங்குகளையோ அல்லது தம்மையோ, தம்மைனா நம்மளையோ சுட்டி காட்ட பயன்படக்கூடிய ஒரு விரல். அதனால் இதுக்கு பேர் என்னங்க? சுட்டு விரல். ஓகே, அப்போது விரல்களை கொண்டு மட்டும்தான் ஒரு விஷயத்தை நம்மளால் சுட்டி காட்ட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. எழுத்தாலையும் சுட்டி காட்டலாம். அப்படி எழுத்தால் சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பயன்படக்கூடிய இலக்கண பகுதி தான் சுட்டெழுத்து. அப்போ இலக்கணத்தில் ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு டாபிக், ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக்னா சுட்டெழுத்தை சொல்லலாம். அப்போது சுட்டெழுத்துனா மொத்தமாக மூணு வகைப்படும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான வார்த்தை தான், ஆ இ உ. என்னங்க சுட்டெழுத்துனா மூணே மூணு எழுத்து தான், ஆ இ உ. இது தெரிஞ்சால் ஒன் மார்க் கன்ஃபார்ம். ஓகேங்களா? சரி, இப்போது ஆ இ உ அப்படின்னா சுட்டெழுத்து. இது தனியாக வந்துச்சுன்னா மட்டும்தான் சுட்டெழுத்து. ஒரு சொல்லோடு சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் சுட்டு பெயர். என்னங்க, தனியாக வந்ததுன்னா சுட்டு எழுத்து, ஒரு சொல்லோடு இணைந்து வந்துச்சுன்னா அதுக்கு பேர் சுட்டு பெயர். அதுவும் இல்லாமல் இது மொழிக்கு முதலில் நின்று ஒரு பொருளை சுட்டி காட்டுவதற்கு சமம். அப்போது ஆ இ உ இந்த மூணு எழுத்துக்களுமே தனியாக வரும் பொழுது சுட்டெழுத்தென்றும், சொல்லோடு இணைந்து வரும் பொழுது அவைகளை சுட்டு பெயர் என்றும் அழைக்கலாம். அப்போது அ இ உ அவ்வளோதானா? இல்லை, இந்த ஆவை வச்சு ஈயை வச்சு ஊவை வச்சு எப்படி ஒரு விஷயத்தை சுட்டி காமிக்கிறாங்க அப்படின்றத போக போக பார்க்கலாம். இப்போது அ அப்படின்னா ஒரே வார்த்தையில் என்ன சொல்லலாம்? அவன், அவள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆன்றது தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறிப்பதற்கு பயன்படுகிறது. தூரத்தில் உள்ள விஷயத்தை, விஷயம்னா உயிருள்ள பொருட்களாக இருக் உயிருள்ள விஷயங்களாக இருக்கலாம், உயிரற்ற விஷயங்களாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம்.
ஈனா இவன் இவள், ஊனா உவன் உவள். அப்போது தனியாக வந்தால் இதற்கு சுட்டு எழுத்துக்கள் என்றும், அவன் அவள் இவன் இவள் உவன் உவள் இப்படி சேர்ந்து வரும் பொழுது, ஒரு சொல்லோடு சேர்ந்து வரும் பொழுது சுட்டு பெயர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்தது இந்த சுட்டு பெயர்கள் சுட்டு எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு ஐந்து இடங்களில் நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா சுட்டு எழுத்து மேட்ரு ஓவர், எல்லாமே முடிஞ்சுது. என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த சுட்டு எழுத்துக்களில் முக்கியமாக ஒரு ஐந்து இடங்களை நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஒன்று அகச்சுட்டு, ரெண்டு புறச்சுட்டு, மூன்று அண்மை சுட்டு அண்மை சுட்டு, நான்கு சேய்மை சுட்டு, ஐந்து சுட்டு திரிபு. இந்த ஐந்து இடங்களில் இந்த சுட்டு எழுத்து பயன்படுத்தணும் அப்படின்னா இலக்கணம் இலக்கணம் பகுதியில் வரக்கூடிய சுட்டு எழுத்து கான்செப்ட் கிட்டத்தட்ட நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். சரி, பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது அகச்சுட்டு. அகச்சுட்டுனா முதல்ல அகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அகம் அப்படின்னா உள்ளே அப்படின்னு அர்த்தம் குறிக்கும். ஏன் இந்த அகச்சுட்டு இந்த உள்ளேன்ற பொருளை குறிக்கிறது அப்படின்னா, சொற்களின் உள்ளேயே சுட்டெழுத்து அடங்கி வருவதால். சொற்களுக்குள்ளேயே சுட்டெழுத்து அடங்கி இருக்குது. உதாரணம் அவன், அவன் சாரி இவன், உவன். அப்போது அவன் அ வந்துருச்சு, இவன் ஈ வந்துருச்சு, உவன் ஊ வந்துருச்சு. இந்த இடத்துல அ தனியாக வன் தனியாக பிரித்து பாருங்கள், பொருள் தருமா? பொருள் தராது. அதே மாதிரி தான் இவன் ஈ தனியாக வன் தனியாக பிரிங்க, பொருள் தராது. அதே மாதிரி தான் உவனும், இதுவும் தனித்தனியாக பிரித்தா பொருள் தராது. அப்போ அகசுட்டு என்பது பெரும்பாலும் முதல் எழுத்துக்களான அ, இ, உ என்று தான் தொடங்கும். அகச்சுட்டு அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். அதை பிரித்தா பொருள் தராது, பிரிக்க முடியாது. இவன்னா இவன் தான், ஆ தனியாக வன் தனியாக பிரிக்க முடியாது. இவன்னா இவன் தான், ஈ தனியாக வன் தனியாக பிரிக்க முடியாது. உவன்னா உவன் தான், ஊ தனியாக வன் தனியாக பிரிக்க முடியாது. சேர்ந்தே வந்துடும். ஓகேங்களா? அப்போ சேர்ந்தே வந்துருச்சு அப்படின்னா இதை பிரிக்க முடியாது, உள்ளுக்குள்ளேயே வந்துடும். அடுத்தபடியாக புறச்சுட்டு. புறம் அப்படின்னா வெளியே என்று பொருள். புறம் என்றால் வெளியே, அவுட். அப்போ என்ன பண்ணலாம்? அகச்சுட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வரும். அகச்சுட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்தது அப்படின்னா உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த சொற்களுக்கு புறத்தே, புறத்தேனே வெளியவே சுட்டு நிற்குமெனில் அதற்கு புறசுட்டு என்று அழைக்கிறோம். அப்போது அப்பையன், இப்பையன், உப்பையன் இவற்றின் சொற்களின் முன்னே சுட்டு வந்துள்ளது. பாருங்க, அப்பையன் முன்னாடியே ஆ வந்துருச்சு, இப்பையன் முன்னாடியே ஈ வந்துருச்சு, உப்பையன் முன்னாடியே ஊ வந்துருச்சு. இதை பிரித்தா பொருள் தருமா? கண்டிப்பாக தரும். எப்படி பிரிக்கலாம்? அ கூட்டல் பையன். அ என்பது ஒரு சுட்டு எழுத்து, பையன் என்பது ஒரு பையன், ஒரு பாய். ஈ என்பது ஒரு சுட்டு எழுத்து. இப்போ பையன், உ என்பது ஒரு சுட்டு எழுத்து, பையன் தனியாக பிரிச்சிட்டோம். இதே போல் நிறைய வார்த்தைகள் இருக்குது பாருங்கள். அம்மரம், இம்மரம், உம்மரம். இப்போ அம்மரத்தை பிரிக்க முடியுமா? பிரிக்கலாமே. எப்படி பிரிக்கலாம்? அந்த கூட்டல், சாரி நான் அங்கே போயிட்டேனா, ஆ கூட்டல் மரம், ஆ கூட்டல் மரம், இப்படி தான் பிரிக்கணும். அந்த கூட்டல் மரம் பிரிச்சிடக்கூடாது, அதுக்கு பேர் சுட்டு திரிவு, கவனமாக இருக்கணும். இம்மரம், ஈ கூட்டல் மரம். இந்த மாதிரி மரங்கள் மட்டும் இல்லை, இம்மலை இப்படியும் பிரிக்கலாம், இதையும் பிரிக்கலாம். எப்படி? ஈ கூட்டல் மலை பிரிக்கலாங்களா? இந்நூல், இந்நூல், இதை எப்படி பிரிக்கலாம்? ஈ கூட்டல் நூல். சிம்பிள். அப்போது அகச்சுட்டுக்கும் புறச்சுட்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது, சின்ன டிஃப்ரென்ஸ் தான். அகச்சுட்டை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே சுட்டு எழுத்து மறைந்து வரும், பிரித்தால் பொருள் தராது. புறச்சுட்டை பொறுத்த வரைக்கும் அந்த எழுத்திற்கு புறத்தே, எழுத்திற்கு வெளியே அந்த சுட்டு எழுத்து நின்று ஒலிக்கும், பிரித்தால் பொருள் தரும். இந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் போதும். அதே போல் புறசுட்டு அப்படின்ற வார்த்தைகளும் அ, இ, உ என்று தான் முதல் வார்த்தை ஆரம்பிக்கும். பாருங்கள், அப்பையன், இப்பையன், உப்பையன். எங்கேயும் ஆ, இ, உ வந்திருக்கா? இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா அகச்சுட்டு, அதுலேயும் அ, இ, உ வந்திருக்கா? சேம் கான்செப்ட் தான். அது பிரித்தா பொருள் தராது, இதை பிரித்தா பொருள் தரும். இப்போது அ, இ, உ இந்த மூணு வார்த்தைகளுமே சுட்டெழுத்து தான். ஆனால் இந்த உ என்ற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தற்பொழுது பயன்பாட்டில் இல்லை. தற்போது இல்லை, ஆனால் சங்க காலத்தில் பயன்பாட்டில் இருந்தது. சங்ககால நூல்களில் ஊவை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது அ, இ, அப்போது உ தற்போது பயன்பாட்டில் இல்லை. பயன்பாட்டில் இல்லை, ஆனால் இலக்கண போர்ஷனில் இருக்குது. அதுதான் உங்களுக்கு முக்கியம்.
அப்போ ஒரு காலத்தில் அவன், இவன் மற்றும் உவன், உவன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி உள்ளனர். சரி, அப்போது அ, இ, உ. இப்போது ஆன்ற வார்த்தையை எப்படிப்பட்ட இடங்களில் பயன்படுத்தணும் அப்படின்னா சேமியில் உள்ள பொருட்களை குறிக்க. அது பொருளாக இருக்கலாம் அல்லது உயிருள்ள மனிதர்களாகவும் இருக்கலாம். சேய்மை அப்படின்னா என்னங்க? தொலைவுன்னு அர்த்தம், தொலைவு. அப்போது ஈ என்ற வார்த்தை அண்மையில் உள்ள ஒரு பொருளை குறிக்க ஈ என்ற வார்த்தை பயன்படுத்துகிறோம். அண்மைன்னா என்னங்க? அண்மைனா அருகில், ரொம்ப பக்கத்தில். உகரம் அப்படின்னா பிட்வீன் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ரொம்ப தொலைவுலையும் இல்லை, ரொம்ப அருகிலும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பொருள் இருக்குது, ஒரு மனுஷன் இருக்காங்க, ஒரு ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் தான் உ. ஓகேங்களா? இப்போ அகரம், இகரம், உகரம் இந்த வரிசையில் அ, இ, உ எங்கெங்கே எப்படி பயன்படுத்துவோம், அதுக்கு என்ன மீனிங், இதுக்கு என்ன மீனிங்ன்றதை சரியாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போது அண்மை சுட்டு அப்படின்னா அண்மைனா ரொம்ப பக்கத்தில், இவ்வீடு, எக்குதிரை, இவன். அப்போ பெரும்பாலும் அண்மை சுட்டு எதுலேருந்து ஆரம்பிக்குது? எழுத ஆரம்பிக்குது. இவ்வீடு, ஈன்ற வார்த்தை தான் முதன்மையான ஒரு வார்த்தையாக எழுத்தாக வரும். முதன்மையான எழுத்தாக ஈ வரும். இவ்வீடு, இக்குதிரை, இவன், இவள், இம்மரம் சொல்லலாமா? இந்த மாதிரி. சேய்மை சுட்டு, சேய்மைனா தூரம், ஒரு தூரத்தில் ஒரு வீடு இருக்குது, அதோ அந்த வீடு இருக்குது பார் அப்படின்னு சொல்கிறோமா? அந்த வீடு அல்லது அவ்வீடு. இது பெரும்பாலும் ஆ என்ற வார்த்தையில் ஆரம்பிக்கும். அக்குதிரை, இது ஆள தான் ஆரம்பிக்கும். அவன், அவள், என்ன வேணாலும் போட்டுக்கோங்க, ஆனால் ஆள ஆரம்பிக்கும். அப்போது அவன், அவள் அப்படின்னா ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம சுட்டி காண்பிக்க எந்த வார்த்தையை பயன்படுத்தணும்னா ஆ. இல்லை ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை நம்ம குறிக்கிறோம். ஒரு தென்னை மரம் ரொம்ப தூரத்தில் இருக்க ஒரு தென்னை மரம், நமக்கு அதுக்கு ரொம்ப தூரம். அப்போது அதோ தெரியுது பார் இந்த மரம் அப்படி சொல்லுவோமா? அதோ தெரியுது பார் இந்த மரம் அப்படி சொல்லக்கூடாது, தப்பாயிடும். அதோ தெரியுது பார் அந்த மரம், அதோ பார் அந்த வீடு, அதோ போகிறான் பார் ஒருத்தன், அதோ அவன்தான் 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 அப்படி தானே சொல்கிறோம். ரொம்ப பக்கத்தில் இருக்க இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது? இதோ இந்த வீடு தான், இதோ இவன் தான், இதுதான், இவைகள் தான், இந்த பொருள் தான், இப்பொருள் சொல்கிறோமா? அதே மாதிரி தான். அப்போது அண்மை அப்படின்னா ஈ வந்துடணும், சேய்மை அப்படின்னா ஆ வந்துடணும். இங்கே அண்மைன்றதுனால ஃபஸ்ட் லெட்டர் அ அப்படின்றதுனால இங்கேயும் அ வரும் அப்படின்ற மாதிரி போட்டுறாதீங்க, அது தவறு, அதுக்கு இதுவும் சம்மந்தம் கிடையாது. அண்மைனா என்ன, சேய்மைனா என்ன, இதை தெரிஞ்சுக்கோங்க. அண்மை அப்படின்னா அருகாமை, இது வேணால் சொல்லலாம். அண்மை, ஆ ஃபார் அருகாமை. அருகாமை அப்படின்னா ரொம்ப பக்கம். இப்போ சுட்டு திரிபு, திரிபுனா சேஞ்ச் அப்படின்னு அர்த்தம். சேஞ்சுனா மாற்றம். இப்போ உதாரணத்துக்கு பால் திரிஞ்சு போச்சு சொல்கிறோமா, பால் திரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி பால் மட்டும் இல்லை, சில வார்த்தைகளும் திரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு வார்த்தைகள் மாற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா அ, இ என்னும் எழுத்துக்கள் திரி திரிந்து அந்த பையன் இந்த பெண் என்று வந்தால் அது சுட்டுத்திரிபு. இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா பாருங்கள், அம்மரம், ஒரு தூரத்தில் ஒரு மரம் இருக்குது, தூரத்தில் ஒரு மரம் இருக்குது. நம்ம அம்மரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நாம் இப்போ எப்படி சொல்கிறோன்னா அந்த மரம் இப்படி தான் சொல்லிகிட்ருக்குறோம். அப்போ அம் அப்படின்ற வார்த்தை அந்த மாறி போச்சா, மரம் அப்படியே வந்திருக்கு, மரம் அப்படியே வந்திருக்கு. அதே போல் தான் பாருங்கள், இவ்வீடு இப்படி தான் சொல்லணும். ஆனால் இப்போ நாம் எப்படி சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த வீடு. ஆனால் மீனிங்கெல்லாம் ஒன்று தான். இவ் அப்படின்ற வார்த்தை இந்த அப்படின்ற வார்த்தையாக மாறிடுது. அப்போது இதுதான் இலக்கண முறைப்படி சொல்லக்கூடிய வார்த்தை இவ்வீடு. ஆனால் பொருள் மாறாது. இவ்வீடு, இவ்வீடு என்பது இந்த வீடாக மாறி போச்சு. ஆனால் பொருளெல்லாம் ஒன்று தான், சரிங்களா? சேம் மீனிங் தான். அப்போது இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா திரிபு நடந்திருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், திரிபு என்றால் ஒரு மாற்றம் என்று பொருள். இந்த மாதிரி மாறி இருக்குது. அ, இ என்ற எழுத்துக்கள் திரிந்து அந்த, இந்த என்று மாறியுள்ளது. அ அப்படின்னா அந்த, ஈனா இந்த, இப்படி மாறி போச்சு. புரியுதுங்களா? ரொம்ப எளிமையாக இருக்கு இல்லைங்களா? எனவே திரும்ப ஒரு ரீகேப் பார்த்தரலாம். சுட்டெழுத்துக்கள் அப்படின்றது அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களில் முதலில் அமைந்துள்ள அ, இ ஆகிய எழுத்துக்களே காரணமாக அமைகிறது. இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டி எழுத்துக்கள் என்று பெயர். அதே போல அ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டு எழுத்துக்கள் ஆகும். ஆனால் இன்று நடைமுறையில் உ என்ற எழுத்தை தற்பொழுது சுட்டு எழுத்தாக பயன்படுத்தப்படுவது இல்லை. அகச்சுட்டு. அகம் என்றால் உள்ளே என்று பொருள். இவன், இவன் சாரி அவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே, உள்ளே என்றால் அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு என்று பொருள். புறச்சுட்டு. புறம் என்றால் வெளியே என்று பொருள்.
இப்பொழுது அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அண்மை சுட்டு. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இச்சொற்களில் நம் அருகில் உள்ள பொருட்களையோ அல்லது பிற விஷயங்களையோ காமிக்கின்றன. எனவே இஃது அண்மை சுட்டு என்று அழைக்கப்படுகிறது. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக சேய்மை சுட்டு. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இச்சொற்களில் தொலைவில், அதாவது சேய்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது சேய்மை சுட்டு என்று அழைக்கப்படுகிறது. சேய்மை சுட்டிற்குரிய எழுத்து ஆவாகும். இதுவும் ரொம்ப முக்கியம். ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உது, உவன், இதுதான் எக்ஸாம்பிள். அடுத்தது சுட்டுத்திரிபு. அம்மரம், இவ்வீடு ஆகியவற்றை புறசுட்டுகள் என்பதை அறிவோம். இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு என்று வழங்குகிறோம். அ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த, இந்த என்று வழங்குகின்றன. ஆ என்பது அந்த என்றும் ஈ என்பது இந்த என்றும் திரிந்து வந்துள்ளது. இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டுப்பொருளை தருவது சுட்டு திரிபு ஆகும். ஓகே, இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு நம்ம அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். Thank you so much.